பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வ ஸஹாபி அஜ்மஈன். அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையை கொண்டு நாம் இந்த இந்திய திருநாட்டை வெள்ளையர்களிடமிருந்து வெற்றி பெறுவதற்காக வேண்டி இந்த இஸ்லாமிய சமுதாயம் எவ்வளவு பாடுபட்டது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் இப்போது நாம் என்ன பாடுபட்டோம், நாம் என்ன உழைத்தோம் என்பதெல்லாம் மறைக்கப்பட்டு வெள்ளைக்காரர்களுக்கு கைக்கூலியாக இருந்தவர்கள், காட்டி கொடுத்தவர்கள், வெள்ளைக்காரர்களிடம் மண்டியிட்டவர்கள் அவர்கள் இன்று புகழப்படுகின்றார்கள். இப்போதும் பாம்பேயிலே இந்தியா கேட் இருக்கின்றது. அந்த இந்தியா கேட்டிலே தியாகிகளின் பெயர்கள் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தியாகிகளுடைய பெயரில் அறுபது பெர்சன்ட் இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய பெயர் இருக்கின்றது. ஆனால் நாம் இருபது பெர்சன்டோ இருபத்தஞ்சி பெர்சன்டோ இந்தியாவில் இருக்கின்றோம். ஆனால் நம்முடைய பங்களிப்பு அறுபது பெர்சன்ட் இந்த இந்திய திருநாட்டை வெள்ளையர்களிடமிருந்து வெற்றி பெறுவதற்காக வேண்டி நாம் கஷ்டப்பட்டு இந்த சுதந்திரத்தை இந்த இந்தியாவிற்காக நாம் வாங்கியிருக்கின்றோம். அதே போல் நம்முடைய முதா மூதாதையர்கள் பாம்பேயிலிருந்து மாப்பிள்ளை கேரளாவைச் சேர்ந்த மாப்பிள்ளைமார்கள் எட்டுநூறு பேர் ஒரே ட்ரக்கில் அடைத்து திருச்சிக்கு அனுப்பப்பட்டார்கள் வெள்ளையர்களால். அதில் நால்வர் மட்டும் ஹயாத்தாக இருந்தார்கள், பாக்கி எல்லோரும் ஷஹீதானார்கள். இன்றும் திருச்சியிலே அவருடைய கபருஸ்தான் காஜாமலையிலே அந்த தியாகிகளுடைய கபருஸ்தான் இருக்கின்றது, ஷஹீதுகளுடைய கபருஸ்தான் இன்றும் இருக்கின்றது. இந்த திருநாட்டிற்காக வேண்டி, இந்திய திருநாட்டிற்காக வேண்டி இன்றும் நாம் நம்முடைய உயிரையும் கொடுப்பதற்காக தயாரிக்கின்றோம். அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த இந்திய நாட்டிற்கு ஒரு பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு இல்லை என்றால் நாம் தான் இந்த இந்திய நாட்டில் முன்னே நின்று நாம் இந்தியாவை நிச்சயமாக பாதுகாப்போம். யாரிடத்திலும் நாம் இந்த இந்திய திருநாட்டிற்கு திருநாட்டை விட்டு கொடுத்து விட மாட்டோம். ஆனால் நமக்கு இன்று சோதனை சிஏ சிஏ சட்டங்கள், சி என்ஆர்சி சட்டங்கள், அதே போல் வக்குவு சட்டங்கள், வக்குவு திருத்த சட்டமாம். முந்நூறு வருடம் காலங்களுக்கு முன்பு நமது மூதாதையர்கள் வெள்ளையர்களுக்கு முன்பு நம்முடைய மூதாதையர்கள் இஸ்லாமியர்களுக்காக வேண்டி, இஸ்லாமிய ஏழைகளுக்காக வேண்டி வக்குவு செய்யப்பட்ட இடங்களை அபகரிக்க பார்க்கின்றார்கள். எந்தெந்த வக்குவு நிலங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் இல்லையோ அது அரசாங்க சொத்தாக கணிக்கப்படும் என்று கூறுகின்றார்கள். அரசாங்க சொத்தாக எப்படி கணிக்கப்படும் என்றால் அந்தந்த மாவட்ட ஆட்சியர்கள் அந்த நிலத்தை நிர்ணயிப்பார்கள். அது வக்குவு சொத்தா அல்லது அரசுக்கு சொந்தமான சொத்தா என்று நிர்ணயிப்பார்கள் என்று சட்டம் இயற்றியிருக்கின்றார்கள். அந்த சட்டங்கள் பாராளுமன்றத்திலே இயற்றப்பட்ட பொழுது அதிகமான வக்குவு சொத்துக்கள் எங்கே இருக்கின்றது என்றால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கின்றது. உத்தரப்பிரதேச அரசு பல பள்ளிவாசல்களையும் பல மதரசாக்களையும் இடித்து தள்ளியிருக்கின்றது. கேட்டால் பாராளுமன்றத்திலே சட்டம் இயற்றப்பட்டுள்ளது, ஆனால் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்கின்றது, அதை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று. கோர்ட்டையே மதிக்காதவர்கள் இன்று ஆட்சியிலே இருக்கும் பொழுது நமக்கு அல்லாஹ் ஒருவன் மட்டுமே துணையாக இருக்கின்றான் என்பதை நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த வக்குவு சட்டத்தை நாம் சரியான முறையிலே நாம் எதிர்க்கவில்லை என்றால் நம்முடைய அனைத்து சொத்துக்களும், நமக்கு எந்தெந்த சொத்துக்கள் ஏழைகளுக்காக வக்குவு செய்யப்பட்டதோ அனைத்தும் நம்மளிடத்திலிருந்து பறிக்கப்படும். ஏனென்றால் சட்டம் அவர்கள் கையில் இருக்கின்றது, அதிகாரம் அவர்கள் கையில் இருக்கின்றது, எல்லோமே அவர்கள் கையில் இருக்கும் பொழுது எதை வேண்டுமென்றாலும் செய்யலாம் என்ற எண்ணத்திலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த இஸ்லாமிய சமுதாயம் அவர்கள் சொல்கின்றார்கள், இஸ்லாமியர்கள் அரசியல் செய்வதற்காக வேண்டி நம்மை வைத்து அவர்கள் அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் இந்து மதத்தின் மீது பற்று பற்று கொண்டு அவர்கள் செய்யவில்லை. நாம் ச உண்மையிலே இந்துக்கள் அவர்கள் மீது பிரியமானவர்களா என்று பார்த்தால் இல்லை. காரணம், உத்தரப்பிரதேசத்திலே இப்போது ராமர் கோயில் கட்டப்பட்டது. அந்த ராமர் கோயில் உள்ள கோயிலை சுற்றி உள்ள மக்கள் அவர்களுக்காக வேண்டி எம்பி சீட்டிலே ஓட்டு போடவில்லை. காரணம், அதிருப்தியில் இருக்கின்றார்கள். அவர்கள் அவர்களுடைய சட்டங்களை கையில் வைத்துக்கொண்டு, அவர்களுடைய டூப்ளிகேட் வேலைகளை கையில் வைத்துக்கொண்டு நம்மை மிரட்டுகின்றார்கள். நாங்கள் நாம் இந்த இஸ்லா இஸ்லாமிய சமுதாயம் அஞ்சுவதெல்லாம் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே அஞ்சுவோமே தவிர எந்த அதிகாரத்திற்கும் நாங்கள் நிச்சயமாக அஞ்ச மாட்டோம். ஏனென்றால் நாங்கள் பிறக்கும் பொழுதே இறக்க வேண்டும். நாங்கள் ஷஹீதாக்கப்பட்டால் நாங்கள் மறுமையிலே எங்களுக்கு சோனம் கிடைக்கின்றது என்ற எண்ணத்திலே வாழ்கின்றவர்கள். அதனால் தயவு செய்து எந்த சட்டத்தையும் போட்டு எங்களை அடக்கிவிட வேண்டாம், அடக்கி விடலாம் என்று நினைக்க வேண்டாம். நிச்சயமாக எங்களுடைய உயிர் இருக்கும் வரை நாங்கள் போராடி கொண்டே இருப்போம். எங்களுடைய உரிமைகளை நிச்சயமாக நாங்கள் பெறுவோம். அதில் எந்த ஒரு சந்தேகம் பட வேண்டாம். ஏனென்றால் இந்த சொத்துக்கள் அனைத்தும் எங்களுடைய மூதாதையர்கள் எங்களுடைய ஏழைகளுக்காக கொடுக்கப்பட்டது.
இப்போது வக்ஃப் சொத்துக்கள் நிறைய பணக்காரர்களின் கையில், முதலாளிகளின் கையில் இருக்கின்றது. அதை பறிப்பதற்காக வேண்டிதான் இந்த சட்டங்கள் எல்லாம் போடுகின்றார்கள். தயவு செய்து நாம் எங்கெங்கெல்லாம் இதே போல கண்டன கூட்டங்கள் நடக்கின்றதோ அனைத்திலும் கலந்து நாம் நம்முடைய எதிர்ப்புகளை நாம் பதிய வைக்க வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு வெற்றியை தருவான். ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.